முயற்சி என்பது முச்சுள்ளவரை, பயிற்சி என்பது ஈஸ்வர் ஆர்மி அகாடமி உள்ளவரை. நான் உங்கள் retired Havildar Eswaran from Eswar Army Academy. இப்போ வீடியோ கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கணும்னு விருப்பப்படுறோம். சந்தோஷத்தை மொத்தமாக கொடுத்தா தாங்க மாட்டேன்றக்காண்டி ஒரு பிட்டு பிட்டாக கொடுக்க போகிறோம். ஃபைனலில் உங்களுக்கு வந்துட்டு எப்படின்னா பெரிய சந்தோஷம் காத்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர். அதை எப்படி கொடுக்க போகிறோன்றதை இப்போ ஒரு சின்ன டான்ஸ் மூலம் காமிக்க போகிறோம். அதுக்கு பேர் தான் அரேபிக். அரேபிக்கில் என்ன தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா உடம்பை ஃபுல்லாக ஃபிட் பண்ணுவோம். அதோட சேர்த்து என்னென்னா ஹார்ட்டையும் ஃபிட் பண்ணுவோம். அதோட சேர்த்து எங்களுக்கு என்ன தேவை ஃபிசிக்கலுக்கு அதையே ரெடி பண்ணுவோம். அதோட சேர்த்து மைண்டை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதை ஒரு வீடியோவில் ஷோ பண்ணோம் பாருங்கள்.
Once again, இது பச்சை வெள்ளை சோப்பு காப்பா ரெண்டு ஒண்ணு மச்சே மேரு ஹிண்டா ஹே my brothers வந்து ஊரே தமிழனே எங்களோட பேரு சூற காத்து போல வரும் வெட்டக்கார பாரு எதுக்குமே அசையாது அலமரம் வேறு புலியோ ஒண்ணே ஒரு புத்துடா சிங்கம் வாய பதுங்குதுடா கழுகு போல பறக்குதுடா காப்பார் உள்ள வெடிக்குதடா அண்ட கோளாறுடா சும்மா காத்து நாளி காட்டுடா கொடியும் பறக்குதுடா மேலும் இந்த கைய பாட்டுடா வரான் வரான் பாரு இவ பிறந்த ஊரே காப்பாரு மெரு இந்த கோட்டைக்குள்ள நாங்க போட்ட பேரு பச்சை வெள்ளை சோப்பு இது ரெண்டு ஒண்ணே பரப்பு கைங்க எல்லாம் துறம்பெல்லாம் பட்டைய தான் கலப்பு ரெண்டு ஒண்ணு லம்பாங்க கைய தூக்கி சொல்லு இது யாருக்காக அடங்காத எங்களோட தில்லு செட்டி கம்போ அண்ணன் வராரு ஓரமாக நில்லு இது ஊரு பூரா வேகமாக சத்தம் போட்டு சொல்லு.
கொடி பறக்குதா?
ரெண்டு ஒண்ணு மோசம் இது ரெண்டு நாலு டீமு மொத்தத்தில ஒன்னா சேர்ந்து அட்ட போடுற கேமு சட்டி கம்பம் அண்ணன் நாங்க எப்போதுமே ஒண்ணு எங்க கிட்ட வச்சுக்காத ஆயிரம் மண்ணு தப்பாருக்குள்ள நான் பத்திரம் பல கேசு எங்களுக்கு எல்லாம் இது கால்மூசு வேற எங்க இருந்தாக்கா வந்து நீயும் பேசு கொல்லாரதா தூக்கி விட்டு நடந்து வருவோம் மாசு அப்பா உள்ள ரவுடிடா பேர கேட்டா நடுக்குதுடா செட்டி கம்பம் வரலாறுடா கோபக்கார எங்க பவுசமண்டா அண்ட கோளாறுடா சும்மா காட்டு நாளி காட்டுடா கொடியும் பறக்குதுடா மேலும் இந்த கைய மாட்டிடா வரான் வரான் பாரு இவ பிறந்த ஊரே காப்பாரு மேலும் இந்த கோட்டைக்குள்ள நாங்க போட்ட பேரு பச்சை வெள்ள சோப்பு இத ரெண்டு ஒண்ணே பரப்பு கைக எல்லாம் துறப்புனா பட்டையத்தான் கலப்பு மோதி பாரு நாங்க சங்க அறுப்போம் முறைச்சிக்கிட்டா தூக்கி போட்டு மிதிப்போம் சரவடியா நாங்க அடி கொடுப்போம் சொடக்கு போட்டு முடியக்குள்ள முட்டிப்போம். மண்டை கொள்ளாருடா, சும்மா காத்து நாளி காட்டுடா, கொடியும் பறக்குதுடா, மேலும் இந்த கைங்க பாக்குடா. வரம் வரம் பாரு, இப்ப பிறந்த ஒரு காப்பாரு, மேலும் இந்த கோட்டைக்குள்ள நாங்க போட்ட பேரு. பச்சை வெள்ளை சோப்பு, இது ரெண்டு ஒண்ணு பொறுப்பு, கைங்க எல்லாம் தூரம் பண்ணா பட்டையத்தான் கிளப்பு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டான்ஸ் பார்த்துருப்பீங்க. டான்ஸ் அநேகமாக கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு விருப்பப்படுறோம். இதே மாதிரி வந்துட்டு எப்படின்னா நீங்கள் டான்ஸ் ஆடுங்க. நாங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரெடி பண்ணுறோம், சரிங்களா? எங்களுக்கு தேவை வந்துட்டு எப்படின்னா கரெக்டான ஆர்மி மேன்ற வந்து எப்படின்னா கரெக்டான ஃபிசிக்கல் பண்ணியிருக்கணும், கரெக்டாக படிக்கணும், நல்லா மென்டாலிட்டி இருக்கணும். இதை பூரா நாங்கள் ரெடி பண்ணுறோம். உங்களுக்கு தேவையான சந்தோஷம். இதை கொடுத்து அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கி தர்றது எப்படின்னு எங்களுக்கு தெரியும். அதை நாங்கள் கொடுக்க போகிறோம், சரிங்களா? பிடிச்சிருக்க அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு சேர்த்து இந்த பட்டன் பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. Jai Hind.